கிளிநொச்சியில் ஒரு பறவை கூட இல்லை. மனிதர்கள் மாண்டதை பற்றி பேசுகின்றீர்கள். இங்கே ஒரு நாய் காக்கா குருவி கூட கிடையாது.
என்றேன்.
ம், ம், ம்.
அரசியல் செய்யப்பட்ட வரவில்லை.
குண்டடி நாங்கள் வர
ஆஹா.
எத்தனை கரங்கள் உண்டோ அத்தனை கரங்களாலும் உங்களை அணைப்பதற்கு வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் எல்லோரும் உதவுகின்றார்கள்.
ம்.
எங்களுடைய அவா என்னவென்றால், அதாவது போர் முடிந்து இரண்டு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் இங்கே அந்த இயர் தொட்டு இங்கே பணிகள் செய்துட்டு வரோம். இந்த ப்ராஜெக்ட்
நீங்கள் இங்கு வருவதற்கு முதல் அஹ், இங்கிருந்து கேள்விப்பட்ட செய்திகளுக்கும், நான் ஆன்மீகத்தை மட்டும் கேட்கவில்லை, பொதுவாக ஈழம் தொடர்பாக உங்களுக்கு இருந்த புரிதலுக்கும் நீங்கள் இங்கு வந்ததற்கு பிறகு இருக்கிற புரிதலுக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறதா?
வணக்கம், என்னோட பேர் ரொட்டேரியன் டாக்டர் சாய் பிரசன்னா. திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கோம். எங்களோட Rotary district three two three one ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் பதினொன்று முதல், அதாவது போர் முடிந்து இரண்டு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் இங்கே அந்த இயர் தொட்டு இங்கே பணிகள் செய்துட்டு வரோம். இந்த ப்ராஜெக்ட் பேர் தன்வந்திரி. முதலில் கை கால் இழந்தவர்களுக்கு கை கால்கள் கொடுப்பதற்கு, பிறகு பள்ளிக்கூட கட்டிடங்கள் கட்டுவதற்கு, இளம் விதவைகளுக்கு டாய்லெட் பிளாக்ஸ் கட்டுவதற்கு, அதன் பிறகு ஜெனரல் கேம்ப்ஸ் மற்றும் என்னென்ன தேவைகள் உண்டோ அதையெல்லாம் செய்வதற்கு ஒரு ஐந்து வருடம் கெப்பப்புலா வில்லேஜ் தத்தெடுத்து வைத்திருந்தோம். ரோட்டரி மூலமாக பல சேவைகள் செய்தோம். அதே மாதிரி வொகேஷனல் ட்ரைனிங் சென்டர் இருந்தது முல்லைத்தீவு என்று நினைக்கிறேன். அங்கே பிள்ளைகளுக்கு மாதாந்திரம் ஸ்டைஃபண்ட் கொடுத்தோம். ஒரு கார்மெண்ட் யூனிட் வருவதற்கு ரோட்டரி மூலம் அழுத்தம் கொடுத்து இந்த கார்மெண்ட் சென்டர் இப்பொழுது நல்ல விதமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது புதுக்குடியிருப்பிலே. இப்படி பலதரப்பட்ட பணிகளை எந்தெந்த ரோட்டரி சங்கங்கள் மூலம் என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அதை செவிமடுத்து எதெல்லாம் எங்களால் நிவர்த்தி செய்ய முடியுமோ அதை ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் மாதம் முதல் இன்று வரை தொடர்ந்து செய்கிறோம், தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம்.
உங்களுடைய பணிகளுக்கு இங்கே இருக்கிற இலங்கையில் உள்ள ரோட்டரி கிளப்களுடைய ஆதரவு இருக்கிறதா?
இப்போ
அவர்கள் உங்களுடன் இணைந்து செயல்படுகிறார்களா?
கண்டிப்பாக இருக்கிறது. Rotary Club of Jaffna, Rotary Club of Nallur, Rotary Club of Kilinochchi, Rotary Club of இதற்கு பிறகு இன்னைக்கு வந்திருக்கிற மன்னார் ரோட்டரி சங்கம், இவர்களெல்லாம் அது எங்களுடன் கூட நிற்கிறார்கள். இங்கிருக்கும் தேவைகளை கண்டறிந்து சொல்பவர்களே அவர்கள்தான். ஆகையினால் அவங்க சொல்லும் பொழுது எதை எங்களாலெல்லாம் அதை நிறைவேற்ற முழுக்க நிறைவேற்ற முயற்சி எடுத்து தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் ஆஹ்
நீங்கள் இங்கு வருவதற்கு முதல் அஹ், இங்கிருந்து கேள்விப்பட்ட செய்திகளுக்கும், நான் ஆன்மீகத்தை மட்டும் கேட்கவில்லை, பொதுவாக ஈழம் தொடர்பாக உங்களுக்கு இருந்த புரிதலுக்கும் நீங்கள் இங்கு வந்ததற்கு பிறகு இருக்கிற புரிதலுக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறதா?
ஆஹ் ஆஹ்
எந்த மாதிரியான வித்தியாசங்கள் உதாரணத்துக்கு சொல்ல முடியுமா?
நாங்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னில் வரும் பொழுது கிளிநொச்சியில் ஒரு பறவை கூட இல்லை.
ம்.
மனிதர்கள் மாண்டதை பற்றி பேசுகின்றீர்கள். இங்கே ஒரு நாய் காக்கா குருவி கூட கிடையாது.
ம்.
குண்டடிப்பட்ட மொட்டை மரங்கள், எரிந்து போன மண், அது எதற்கு அதை சொல்லும் போது கடினமாக இருக்கிறது.
ம். ம்.
அதை கண்டோம். இப்பொழுது நல்ல மாற்றம் உள்ளது.
மற்ற அரசாங்கங்கள், வெளிநாட்டு உதவிகள், முக்கியமாக வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் எல்லோரும் உதவுகின்றார்கள்.
ம்.
எங்களுடைய அவா என்னவென்றால், ஒரு மதர் தெரசா சொல்லும்பொழுது ocean is big but we serve as a drop in that, அவ்வளவுதான்.
ம்.
ஆனா இங்க தேவைகள் ஓஷன் மாதிரி பெரிதாக உள்ளது. எல்லோருமே வந்து வெறும், அதாவது போர் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரொட்டேரியனாக இனபேதங்கள் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் சிங்கள சோல்ஜர்ஸ்க்கும் கை கால்களை அளித்திருக்கிறோம்.
ம்.
போர் என்றால் எல்லோருக்குமே அழிவுதான், பேரழிவுதான்.
ம்.
இனிமேல் இணக்கமான சூழ்நிலை நிலவி இந்த இலங்கை வாழ் மக்கள் இந்த தீபகற்பம் மிளிர வேண்டும், ஒளிர வேண்டும் என்பதுதான் எங்கள் ரோட்டரி சார்ந்த மக்களின் பெரிய அவாவாக உள்ளது. ஆகையினால் கடந்து போன பாதையை திரும்பி பார்க்க வேண்டாம். வருகின்ற பாதை பாரதியார் சொன்னது மாதிரி, ஒளிபடத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களிபடத்த மொழியினாய் வா வா வா, அப்படி என்றுதான் அழைத்து இந்த தீபகற்பத்தை நீங்கள் எல்லாரும், நாங்கள் எங்கள் எங்களால் இயன்ற உதவிகளை இயன்றவரை செய்கின்றோம், எல்லோரும் கட்டமைக்க வேண்டும் என்பதே ரோட்டரி மூலமாக நான் சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக எனக்கு தெரிகிறது.
ஆமாம், மிக அஹ், தெளிவாகவே சொன்னீர்கள். மிக குறிப்பாக அரசியல் செய்பவர்கள் அரசியல் செய்யட்டும், போர் செய்பவர்கள் போர் செய்யட்டும்.
ஆமாம்,
ஆனால் போருக்கு பின்னான விடயங்களை எடுத்து வருகின்ற போது சிறை கோட்டங்களையே அறக்கோட்டங்களாக மாற்றிய மரபு மணிமேகலை மரபு ஈழத்திற்குரியது. அந்த மரபினை அஹ், தொடர்ந்து அதை அஹ், நோக்காக கொண்டு அஹ், ரோட்டரி கிளப் உட்பட பல்வேறு விடயங்களை நீங்கள் இயங்குகிறீர்கள். மிக குறிப்பாக தமிழகத்திற்கும் அஹ், இலங்கைக்கும் ஈழத்திற்குமான தொடர்பு என்பது அது தொப்புள் கொடி உறவு என்பதை வெறும் வார்த்தைகளில் சொல்வதல்ல, அதற்கு ஒரு ஆழ் ஆழமான காரணம் இருக்கிறது. எனவே இங்குள்ள பிரச்சனைகள் தொடர்பாக அங்குள்ள மக்களுக்கு வெகுஜன ஊடகங்கள் எவ்வாறு எடுத்து வருகிறார்கள் என்கிற ஒரு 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 விதமான கவலை கூட உண்டு என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆஹ் முழுமையாக எடுத்து அங்கு அங்கு இங்க இங்குள்ள செய்திகள் கிடைக்கிறதா மக்களுக்கு?
இது ஒரு இந்த கேள்விக்கு நான் பதில் ரொட்டேரியனாக சொல்லக்கூடாது.
ம்ஹும். அஹ் பொது பொது ஒரு பொது தமிழ் மகளாக.
ஆகையினால் அதை நான் அதை தவிர்க்கிறேன்.
ஆஹா.
எனக்கும் இத்தனை வருடங்களாக இந்த இடத்திற்கு வரும்பொழுது உங்கள் வலியை நான் உணர்கிறேன், அதை அனுபவிக்கிறேன்.
ம் ம்
ஆகையினால் இந்த கேள்வியை நான் தவிர்க்க விரும்புகிறேன்.
ம்
ஏனென்றால் எங்கள் பணி எங்கள் பணி பணி செய்து கிடப்பதே, விமர்சனத்திற்குள்ளாவதோ எங்கள் பாதையை தடைப்படுத்திக் கொள்வதோ அல்ல.
ம் ம் சரி.
எவ்வளவோ நீங்கள் இளையவற்றுள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதைத்தான் சொன்னேன், மறந்துவிட்டு மறு வாழ்வை நோக்கி நாம் செல்லலாம் என்றேன்.
ம் ம் ம்.
அரசியல் செய்ய நாங்கள் வரவில்லை.
ஆஹா.
எத்தனை கரங்கள் உண்டோ அத்தனை கரங்களாலும் உங்களை அணைப்பதற்காக, உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு புனர்வாழ்வு அமைப்பதற்காக நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். இவர் பெயர் பிடிஜி சம்பத்குமார்.
ம்ஹும்.
இவருடைய கவர்னர்ஷிப் பீரியடில் தான் இந்த பயணம் தன்வந்திரி திட்டம் தொடங்கியது.
ம் ம்
எல்லோரும் ஒவ்வொரு முறையும் இத்தனை ரொட்டேரியன்களும் வந்து என்னென்ன அங்கெங்கு ஆங்காங்கே என்னென்ன உண்டோ அதையெல்லாம் செய்து கொண்டே செல்கிறோம்.
ம்.
இந்த பாதை எங்களுக்கு தடைபடாமல் இருக்க வேண்டும். ஆகையினால் அதற்கேற்ற கேள்விகளை கேளுங்கள்.
நிச்சயமாக இந்த கேள்வியை அஹ், தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணமாக இருந்தாலும் ஒரு ஊடகவியலாளராக இது என்னுடைய பணியும் கூட. இந்த கேள்வியே திரும்ப தோன்றாத அளவிற்கு ஈ- அஹ், ஈழமும் சரி தமிழகமும் சரி முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்பதே அனைவருடைய அவா.
எங்களையெல்லாம் எங்களையெல்லாம் விஞ்சி இந்த தீப கற்பம் தீப சுடராய் ஒளிரும். எங்க நாங்க திருவண்ணாமலையிலிருந்து வரோம். அந்த மாதிரி தீப ஜோதி போல இந்த தீப கற்பம் வளர வேண்டும்.
ம்.
அந்த வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம்.
நிச்சயமாக உங்களுடைய
ஆஹ் எல்லோருடைய உதவியுடன் மீண்டெழுவோம், மீண்டெழுவோம், பின்னாடி திரும்பவே வேண்டாம்.
உங்களுடைய நல்லெண்ணங்கள் வெற்றி பெறட்டும். உங்களுடைய அஹ், பயணத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். மிக அன்போடு வரவேற்கிறோம், மீண்டும் மீண்டும் வரவேற்கிறோம். அதே போல ஈழத்திற்கும் அஹ்,
நீங்கள் சொன்னாலும் சொல்லவில்லை என்றாலும் வந்து கொண்டே இருப்போம். அதைத்தான் செய்கிறோம்.
ஈழ
இது எத்தனையாவது பயணம் என்று எனக்கும் பி டி சம்பத்குமாருக்கும் எனக்கு தெரியாது.
ம். ம், ம்.
ஆட்கள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். கான்ஸ்டன்டா சிலர் வந்து கொண்டேதான் இருக்கிறோம். ஆஹ் நிறைய விஷயங்கள் இருக்கிறது.
நிச்சயமாக அனைவரும் இணைந்து அஹ், இங்கு மட்டுமல்ல, அஹ், இங்குள்ள அவர்களுடைய சில பணிகள் அஹ், மொழி சார்ந்தும் கலாச்சாரம் சார்ந்தும் வரலாறு சார்ந்தும் கூட தமிழகத்திலும் அவசியப்படுகிறது. எனவே அனைவரும் இணைந்தே பயணிப்போம் தமிழர் என்கிற ஒற்றுமை உணர்வோடு. வணக்கம்.
தமிழர் என்ற ஒற்றுமையுடன் மனிதன் என்ற மாண்புடன் எல்லோரும் பயணிக்க வேண்டும்.
That's a Rotarian.
ஆமாம், எல்லா உயிருக்கும் வலிக்கும், ஆஹ் ஓர் உயிருக்கும் வலிக்கும், எத்தனை உயிருக்கும் வலிக்கும். அந்த வலியை உணர்ந்து கொண்டோமானால் இப்படிப்பட்ட போர்களை எந்த மூலையில் உலகத்தில் நடந்தாலும் நாம் தவிர்க்க வேண்டும். அதுவே என் இறுதி பதிவு.
நிச்சயம்.
போர் வேண்டாம், மனிதநேயம் மட்டுமே வேண்டும்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.